Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
போருக்கு பிறகு எல்லா இந்திய பெண்களும் எங்களுடையவர் ஆகிவிடுவார்கள், தாஜ்மஹால் எங்களுடையதாகிவிடும், எல்லாமே எங்களுடையதாகிவிடும் என்று பாகிஸ்தான் குடிமக்கள் பாகிஸ்தான் ராணுவ வீரர்களிடம் கூறும் வீடியோ சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பனிடம் கேட்கலாம். வணக்கம் நாகப்பன், வீடியோவில் இருப்பது என்ன, சர்ச்சைக்கான முழு பின்னணி என்ன, விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பகல்காமில் இருக்கின்ற பைசரன் பள்ளத்தாக்கு பகுதியில் ஊடுருவிய பாகிஸ்தான் தீவிரவாதிகள் கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி கொடூர தாக்குதல் நடத்தி சுற்றுலா பயணிகள் உட்பட இருபத்தி ஆறு பேரை சுட்டுக் கொன்றனர். இதற்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை இந்திய ராணுவம் கடந்த ஏழாம் தேதி மேற்கொண்டது. பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் இருக்கின்ற ஒன்பது தீவிரவாத முகாம்கள் மீது குண்டுகளை வீசியது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் கொல்லப்பட்டனர். மே எட்டாம் தேதி ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான், குஜராத் ஆகிய மாநிலங்களில் உள்ள பதினைந்து முக்கிய நகரங்களை குறிவைத்து ஏவுகணை மற்றும் ட்ரோன்களை பாகிஸ்தான் வீசியது. இந்தியா தனது அதிநவீன ஆயுதங்களான எல் எழுபது பீரங்கி, சில்கா பீரங்கி, எஸ் போர் ஹண்ட்ரட் சுதர்சன சக்கரம் உள்ளிட்டவற்றால் பாகிஸ்தானுக்கு மிக கடுமையான ஒரு பதிலடியை கொடுத்தது. பாகிஸ்தான் வீசிய ட்ரோன்கள், ஏவுகணைகளை இந்திய படைகள் வெற்றிகரமாக நடுவானிலேயே தகர்த்து அழித்து பாகிஸ்தானுக்கு பதில் தாக்குதலை கொடுத்தன. பாகிஸ்தானுடைய மூன்று முக்கிய விமான தளங்கள் உட்பட எட்டு ராணுவ மையங்களை குறிவைத்து இந்திய போர் விமானங்கள் மே பத்தாம் தேதி காலை தாக்குதல் நடத்தின. இதில் பாகிஸ்தானுக்கு பலத்த சேதம் ஏற்பட்டது. இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் தீவிரமடைந்ததால் அமெரிக்க அதிகாரிகள் தலையிட்டு உடனடியாக போர் நிறுத்தம் செய்வது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். போர் நிறுத்தத்திற்கு பாகிஸ்தான் சம்மதம் தெரிவித்ததை அடுத்து இந்தியாவும் சம்மதம் தெரிவித்தது. போர் நிறுத்தம் குறித்த அறிவிப்பை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வெளியிட்டார். அதைத் தொடர்ந்து இந்தியா மற்றும் பாகிஸ்தான் போர் நிறுத்த அறிவிப்பை வெளியிட்டன. போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலுக்கு வந்த சில மணி நேரங்களில் எல்லையில் பாகிஸ்தான் மீண்டும் அத்துமீறியது. ஜம்மு காஷ்மீர், குஜராத், ராஜஸ்தான் மாநில எல்லையில் ட்ரோன்கள் மூலம் பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியது. அவற்றை இந்திய படைகள் இடைமறித்து அழித்தன. இந்திய தரப்பு சளைக்காமல் பதிலடி கொடுத்த நிலையில் எல்லையில் குண்டு சத்தம் மே பத்தாம் தேதி இரவு ஓய்ந்தது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பாகிஸ்தானில் இருக்கின்ற ஒரு பல்கலைக்கழகத்தில் பாகிஸ்தான் ராணுவ செய்தி தொடர்பாளர் லெப்டினன்ட் ஜெனரல் அகமது ஷெரீப் சௌத்ரி கலந்து கொண்டு பேசினார். சர்ச்சைக்குரிய கருத்துக்களை அப்போது அவர் தெரிவித்தார். எங்கள் தண்ணீரை நீங்கள் தடுத்தால் உங்கள் மூச்சை அடைத்து விடுவோம் என்று அவர் கூறினார். இரண்டாயிரத்தி எட்டு மும்பை பயங்கரவாத தாக்குதல்களின் மூளையாக இருந்த லஷ்கர் இ தொய்பா அமைப்பின் தலைவர் ஹபீஸ் சயீத் இதே வார்த்தையை பயன்படுத்தி சமீபத்தில் இந்தியாவுக்கு எச்சரிக்கை விடுத்த நிலையில் இந்தியாவை மிரட்டுவதாக எண்ணி பயங்கரவாதி பயன்படுத்திய அதே வார்த்தைகளை பாகிஸ்தான் ராணுவத்தில் உயரிய பொறுப்பில் இருக்கின்ற ஒருவர் பேசியதும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் சமூக வலைதளங்களில் ஒரு வீடியோ தற்போது வெளியாகி மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த வீடியோவில் பாகிஸ்தானிய குடிமக்கள் பாகிஸ்தான் சிப்பாய்களிடம் ஒரு காட்சி இருக்கிறது. அவர்கள் பேசுவது போன்ற அந்த காட்சியிலே போருக்கு பிறகு மால்கி கானிமத் என்ற பெயரிலே எல்லா இந்திய பெண்களும் எங்களுடையவர்கள் ஆகிவிடுவார்கள் என்றும், தாஜ்மஹால் எங்களுடையதாகிவிடும் என்றும், எல்லாமே எங்களுடையதாகிவிடும் என்றும், அவர்கள் இங்கே என்ன பெறுவார்கள் என்றும் பாகிஸ்தான் இளைஞர்கள் கூறுவதாக கேள்வி எழுப்புவதாக ஒரு வீடியோ வெளியாகி இருக்கிறது.
பல்வேறு சமூக ஊடக பயனர்கள் பாகிஸ்தானிய மக்களின் அந்த இளைஞர்களுடைய மனப்பான்மையை கடுமையாக விமர்சித்திருக்கின்றனர். இது நோய்வாய்ப்பட்ட மனநிலை என்றும் அருவருப்பானது என்றும் வெறுக்கத்தக்கது என்றும் கூறியிருக்கின்றனர். ஏனென்றால் மாலி கானிமத் என்று அழைக்கப்படுவது பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் பெண்களை போரின் கொள்ளை என்று கூறி பாலியல் வன்கொடுமைகளை நியாயப்படுத்துவதுதான். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து பெண்களும் எங்களுடையவர்கள் ஆகிவிடுவார்கள் என்று கூறுவதும், தாஜ்மஹால் எங்களுடையதாகிவிடும் என்றும், எல்லாமே எங்களுடையதாகிவிடும் என்றும், ஆக ஒரு உடைமையை ஆக அவர்களை பெண்களை பார்ப்பது என்பதும், அவர்களை தங்களுடைய சொத்தாக பார்ப்பதும், அவர்கள் இங்கே என்ன பெறுவார்கள் என்று கிண்டலாக கேள்வி எழுப்புவதும் முக்கியமான ஒரு விமர்சனமாக பார்க்கப்படுகிறது. இது ஒரு நோய்வாய்ப்பட்ட மனநிலை, அருவருப்பானது, தீவிரவாதத்தின் பயங்கரவாதத்தின் முக்கியமான காரணியாக இருக்கிறது என்று பல்வேறு சமூக ஊடக பயனர்கள் கேள்வி எழுப்பி விமர்சித்து வருகின்றனர். அந்த வகையில் இந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. கீதா.